நான் வந்து சிங்கம் 3 படத்தில் செலக்ட் ஆகிட்டேன்.
ஆ.
அந்த மாதிரி டைமில் என்னென்னா எனக்கு வந்து ஒரு ஆட் ஒன்று கமிட் ஆச்சு சூர்யா சார் கூட.
ஓகே.
அந்த ஆடை வச்சு எனக்கு சிங்கம் 3ல செலக்ட் ஆகிட்டேன்.
ஆ.
சிங்கம் 3ல செலக்ட் ஆகும்போது எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ரெமோன்னு ஒரு படம் dubbing போகுது.
ம்.
ஆ.
ஸோ அந்த படம் அப்போ தான் ஸ்டார்டிங் பண்ணுறோம்.
சிவகார்த்திகேயனோடது.
சிவகார்த்திகேயன் வந்து டூயல் ரோல் பண்ணியிருப்பார்.
ஆ.
ம்.
ஸோ அந்த படம் ஜானி ஆகுது. ஸோ என்னால் இதையும் விட முடியல, இதையும் விட முடியல. அவர் வந்து அட்லி சாரோட அசிஸ்டண்ட்டாக இருந்தார்,
ஆ.
ஓகே.
பாக்யராஜ் கண்ணன் சொல்லிட்டு. அதாவது சங்கர் சார், சங்கர் சார்லேருந்து அட்லி, அட்லி சார்லேருந்து பாக்யராஜ் கண்ணன்.
<laughs> அட்லீஸ்ட்
ஆ.
ஸோ இப்படி அடுத்த ஜென்ரேஷன் அடுத்தடுத்து கொடுத்துட்டு இருக்காங்கும் போது
ஓகே.
ஆ.
நம்ம மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா?
ஆ.
அவரோட முதல் படம் அதுவும் நல்லா பண்ணணும். இப்போ என்ன பண்ணேன், எனக்கு ஒருத்தரை நண்பராக இருந்தவரை அதில் உட்கார வச்சுட்டேன்.
ம்.
ஆ.
ஸோ டெய்லி இங்கே என்ன வேணும் அப்படிங்கிறத எனக்கு தகவல் சொல்லுவார். எனக்கு ஷூட்டிங் வேறு வைசாக்கில்
ஓ!
ஓகே.
20-25 டேஸ் சிங்கம் ஷூட்டிங்காக வைசாக் போயிட்டேன்.
ஆ.
ஸோ இங்கே இவரை உட்கார வச்சுட்டு இங்கே என்ன வாய்ஸ் கேட்குறாங்களோ அந்த வாய்ஸோட ஃபோட்டோஸ் இல்லை அந்த அவங்களோட தான் எனக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ஆ.
நான் அங்கேருந்தே செலக்ட் பண்ணி அவங்கள இங்கே கமிட் பண்ணி அனுப்பிச்சிருவேன். அப்படி சேம் டைம் ஜேர்னி பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஓகே.
ப்பா!
அது மாதிரி 2-3 டைம் நடந்திருக்கு.
ஆ.
ஓகே.
அந்த டைம்லலாம் ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுட்டு போயிடு.
ஓகே. வேற என்ன படங்களுக்கு அந்த மாரி நடந்தது?
அதுக்கப்புறம் அறம் படத்துலேயே நடந்தது எனக்கு.
ஓகே.
அறம் படத்துக்கு டைம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து வேறு ஏதோ ஒரு படம் ஒன்று ஷூட்டிங் போயிட்டேன்.
ஆ, ஆ, ஆ.
ஸோ அந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அசிஸ்டண்ட் வச்சுட்டு போனேன்.
ஓகே.
என்னென்னா அறம் படத்தில் ஹார்ட் ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் dubbing பேசி பேசி சில பேர் ஆர்டிஸ்ட்களுக்கெல்லாம் ஃபைனலாக சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு தொண்டை கட்டியே வெளியில் வந்திருக்கேன்.
ஓ!
ஓ!
2-3 நாள் dubbing கே பேச முடியாது.